அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஜுமாதில் ஆஹிர் பிறை பனிரெண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு, பதிமூன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: அதிக குழந்தைகளை பெற்றெடுப்பது மிகவும் அவசியமான மற்றும் பொறுப்புமிக்க கடமையாகும். தலைப்பு: அதிக குழந்தைகளை பெற்றெடுப்பது மிகவும் அவசியமான மற்றும் பொறுப்புமிக்க கடமையாகும். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. தன்னை வணங்குவதற்காக அவன்தான் நம்மை படைத்திருக்கிறான். அவனுடைய பூமியை சரிவர நிர்வகிக்க வேண்டும் என்று அவன்தான் நமக்கு கட்டளையிட்டுள்ளான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர் அவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், வலகத் வஸ்ஸைன அல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வ இய்யாக்கும் அனித்தகுல்லாஹ். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹு ஒருவனையே பயப்படுங்கள் என்றே நல்லுபதேசம் செய்திருக்கிறோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, நீதமான நமது மார்க்கத்திற்காக நாம் நிறைவேற்ற வேண்டிய மாபெரும் இலக்கு இருக்கிறது. அதாவது தற்சம தற்போதைய நமது சந்ததிகளை பேணி பாதுகாப்பதோடு தொடர்ந்து நம் சந்ததிகளை நிலைத்திருக்கச் செய்ய வேண்டும். ஏனெனில் பரிசுத்த நாயனாகிய அவன் நம் அனைவரையும் ஒரே ஆண் மற்றும் பெண்ணில் இருந்தே படைத்திருக்கிறான். மனித குலத்தை நிலையாக வைத்திருப்பதோடு அதனை பல்கி பெருகச் செய்ய வேண்டும் என்கிற முக்கியத்துவத்தை இதன் மூலம் நமக்கு உணர்த்துகிறான். இறைவனை மட்டுமே வணங்கி வாழும் நல்லதொரு தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறான். நாம் உருவாக்கும் தலைமுறை இப்பூமியை மிகச்சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும். தேசத்தின் பெருமைகளை பறைசாற்றுபவர்களாக இருக்க வேண்டும். உயரிய நற்பண்புகளோடு இச்சமூகத்தை அவர்கள் கட்டமைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் வஜஅல லக்கும் மின் வஜஅல லக்கும் மின் அஸ்வாஜிக்கும் பனீன வஹஃபதத்தன் வரஸகக்கும் மினத் தய்யிபாத். உங்களிலிருந்தே உங்கள் மனைவிகளை அல்லாஹ் படைக்கிறான். உங்கள் மனைவிகளிலிருந்து சந்ததிகளையும் பேரன் பேத்திகளையும் படைக்கிறான். உங்களுக்கு நல்ல உணவுகளையும் அவன் வழங்குகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஒரு பெண்ணை நல்ல முறையில் பாராட்டி பேசுவதற்கும் அப்பெண்ணை சிறப்பான பெண் என்று தேர்ந்தெடுப்பதற்கும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணின் அந்த பெண்ணின் குழந்தை பெற்றுத்தரும் பாக்கியத்தையே பெரிதும் முற்படுத்துகிறார்கள். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தஸவ்வஜுல் வதூதல் வலூத ஃபஇன்னி முகாசிரும் பிக்குமுல் உமம். அதிக அன்பு செலுத்தக்கூடிய குழந்தைகளை பெற்றுத்தரக்கூடிய பெண்ணையே திருமணம் செய்யுங்கள். அதிக அன்பு செலுத்தக்கூடிய மேலும் குழந்தைகளை பெற்றுத்தரக்கூடிய பெண்ணையே திருமணம் செய்யுங்கள். முந்தைய சமுதாயத்தினரை விட உங்கள் மூலம் அதிக எண்ணிக்கையை கண்டிப்பாக நான் கொண்டிருப்பேன். முந்தைய சமுதாயத்தினரை விடவும் உங்கள் மூலம் அதிக எண்ணி எண்ணிக்கையை கண்டிப்பாக நான் கொண்டிருப்பேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதிக குழந்தைகளை பெறுவது ஷரியத்தின் தேவையாகவும் இருக்கிறது. ஒரு தேசத்திற்கு நிறைவேற்ற வேண்டிய கடமையாகவும் இருக்கிறது. தேசத்தை நன்கு பாதுகாப்பதற்கும் அதன் சீரான வளர்ச்சிக்கும் நமது தலைமுறையினரே முக்கிய பங்காற்றுகிறார்கள். ஒழுக்கமுள்ள நல்ல குழந்தைகளை பெற்றுத் தருவதே ஒரு மனிதர் தமது தாய் நாட்டிற்காக முற்படுத்துவதிலேயே ஆகச் சிறந்ததாகும். வயது முதிர்ந்த நிலையில் அந்த பிள்ளைகள் இவருக்கு பயனுள்ள வகையில் இருப்பார்கள். இத்தகைய நல்ல பிள்ளைகள் நாளை மறுமைக்கான சேமிப்பாகவும் இருக்கிறார்கள். பிள்ளைகள் மூலம் நிறைவேறும் நற்செயல்கள் தொடர்ந்து நடைபெறும். இறந்த பிறகும் இத்தகைய நற்செயல்கள் மூலம் தொடர்ந்து கூலி கிடைத்து கொண்டே இருக்கும். இது குறித்து இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். இதா மாத்தல் இன்சானு இன் கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாசா இல்லா மின் சதகத்தின் ஜாரியா அவ் இல்மின் இன்தஃபஉ பிஹி அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு. ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய மூன்று செயல்களைத் தவிர மற்ற அனைத்தும் நின்று விடுகின்றன. தொடர்ந்து நடைபெறும் நிலையான அறம், பயன்பெறப்படும் கல்வி, அவனுக்காக பிரார்த்தனை செய்யும் அவனுடைய நல்ல குழந்தையின் பிரார்த்தனை ஆகிய மூன்றும் தொடர்ந்து இறந்த ஒருவருக்கு கிடைக்கும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிக குழந்தைகளை பெறுவதற்கு எண்ணற்ற பல வழிமுறைகளும் நடைமுறைகளும் உள்ளன.
அவற்றில் மிக முக்கியமானது இளம் பருவத்திலேயே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைப்பதாகும். உடனடியாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தகுதியுள்ள இளைஞர்களுக்கு இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். அவர்கள் பின்வருமாறு கூறியிருக்கிறார்கள்: யா மஅஷர ஷபாப் மனிஸ்ததாஅ மின்கும் யா யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ் ஃபஇன்னஹு அகல்லு லில் பஸரி வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ். இளைஞர்களே, உங்களில் தாம்பத்தியம் நடத்த சக்தி பெற்றவர் மணமுடித்துக் கொள்ளட்டும். இளைஞர்களே, உங்களில் தாம்பத்தியம் நடத்த வலிமை உள்ளவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். ஏனெனில் அது தகாத பார்வையை கட்டுப்படுத்தும், கற்பையும் பேணி பாதுகாக்கும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பெண் வீட்டார்களை பார்த்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறுகிறார்கள்: இதா ஹதப இலைக்கும் மன் தர்லௌன தீனு தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜூ இல்லா தஃஅலு தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்லி வ ஃபஸாதுன் அரீத். உங்களிடம் மணமுடிக்க பெண் கேட்டு ஒருவர் வருகிறார். உங்களிடம் மணமுடிக்க பெண் கேட்டு உங்களிடம் ஒருவர் வருகிறார். அவருடைய மார்க்க பேணுதலும் குணங்களும் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டு பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். இதனை நீங்கள் செய்யாவிட்டால் பூமியில் குழப்பமும் நிலையான சர்ச்சையும் ஏற்படும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இளைஞனே, நீ தாமதப்படுத்தாமல் சீக்கிரமாக திருமணம் செய்து கொள். ஷைத்தானின் தவறுதலான ஊசலாட்டங்களை விட்டுவிடு. உனது நெருங்கிய நண்பர்கள் தவறான அறிவுரைகளை கூறுவார்கள். அதாவது வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு அதாவது வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு இல்லற வாழ்வு மிகப்பெரியாக மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்று மோசமான கருத்தை சொல்வார்கள். அத்தகைய பேச்சில் எவ்வித உண்மையும் பயனும் கிடையாது. தற்போதைய சூழ்நிலைகள் மாறி இருக்கின்றன. நிலைமைகள் அவ்வப்போது புதுமையாகிக் கொண்டே இருக்கின்றன. வாலிப பெண்ணே, உனது தகுதிக்கேற்ப வரன் அமைந்து விட்டால் சாக்கு போக்கு கூறி திருமணத்தை தள்ளி போட நினைக்காதே. தொடர்ந்து படிக்கப் போகிறேன், அலுவலக பணியில் மும்முரமாக இருக்கிறேன் என்பது போன்று சாமர்த்தியமாக பேசி திருமணத்தை தவிர்க்க முயற்சிக்காதே. தகுதியும் வாய்ப்பும் அமைந்துவிட்டால் உடனடியாக திருமணத்திற்கு தயாராகிவிடு. திருமண வாழ்வில் மன அமைதியும் நிம்மதியும் இருக்கிறது. இல்லற வாழ் இல்லற வாழ்வில் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கும். இறைவன் தடை செய்தவற்றிலிருந்து உங்கள் இருவரையும் திருமண வாழ்வு தற்காக்கிறது. அன்றாட வாழ்வில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வது, குடும்ப பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது உள்ளிட்ட பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மிக தாமதமாக திருமணம் செய்வதால் குழந்தை பேறு இல்லாமல் போவதற்கான சாத்தியக்கூறு மிக அதிகமாக இருக்கிறது.
எனவே மிக சீக்கிரமாக நீங்கள் திருமணம் செய்வதால் தக்க சமயத்தில் குழந்தை செல்வங்களை நீங்கள் பெறுகிறீர்கள். மிக அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கும் என்கிற அச்சத்தினாலும் போதிய வாழ்வாதாரம் வசதி வாய்ப்புகள் கிடைக்காமல் போய்விடும் என்கிற பயத்தினாலும் நம்மில் பெருவாரியானவர்கள் ஓரிரு குழந்தைகளோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். நமது சமூகத்திற்குள் இத்தகைய பழக்கம் தற்சமயம் வேரூன்றி உள்ளது. மிக அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கும் என்கிற அச்சத்தினாலும் போதிய வாழ்வாதாரம் வசதி வாய்ப்புகள் கிடைக்காமல் போய்விடும் என்கிற பயத்தினாலும் நம்மில் பெருவாரியானவர்கள் ஓரிரு குழந்தைகளோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். நமது சமூகத்திற்குள் இத்தகைய பழக்கம் தற்சமயம் வேரூன்றி உள்ளது. எனினும் இது நமது இறைவனின் ஷரியத்திற்கு முற்றிலும் புறம்பானதாகும். ஏனெனில் அல்லாஹு தஆலா பின்வருமாறு கூறுகிறான்: இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவ்வத்தில் மதீன். நபியே, நீர் கூறுவீராக, நிச்சயமாக அல்லாஹுதான் அனைவருக்கும் உணவளிப்பவனும் அசைக்க முடியாத பலசாலியுமாவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். வாழ்வாதாரம், வசதி வாய்ப்புகள் அனைத்தும் அல்லாஹுவின் கைகளிலேயே உள்ளன. பிறந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் தேவைப்படும் வாழ்வாதாரம், வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் அது வயிற்றில் இருக்கும் போதே இறைவன் விதியில் எழுதிவிடுகிறான். குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கு ஏனைய பல வழிமுறைகள் உள்ளன. கருவுறுதல் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளையும் சோதனைகளையும் சிகிச்சைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையான மரபணு சோதனைகளையும் மருத்துவ உதவிகளையும் செய்து கொள்ள வேண்டும். விதிகள் மற்றும் நிபந்தனைகளுக்குட்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட மையங்களில் கருவுறுதலுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமண உறவுகளுக்குள் மட்டுமே இது நடக்க வேண்டும். நவீன யுகத்தில் இத்தகைய மேம்படுத்தப்பட்ட மருத்துவ வசதிகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு இல்லற தம்பதிகள் தயங்கக்கூடாது. நவீன யுகத்தில் இத்தகைய மேம்படுத்தப்பட்ட மருத்துவ வசதிகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு இல்லற தம்பதிகள் தயங்கக்கூடாது. உங்களுடைய நபியும் நேசருமாகிய இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் சொல்லை நீங்கள் கேள்விப்படவில்லையா? ததாவு ஃபஇன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல லம் யலஅ தாஅன் இல்லா வலஅ இல்லா வலஅ லஹு தவா கைர தாஇன் வாஹிதின் அல் ஹரம். மருந்துகளை நீங்கள் தேடி எடுத்துக்கொள்ளுங்கள், ஏனெனில் எல்லாம் வல்ல அல்லாஹ் எந்த ஒரு நோய்க்கும் அதற்கான மருந்தை ஏற்படுத்தி வைக்காமல் இல்லை. ஆனால் ஒரே ஒரு வியாதியை தவிர, அதுதான் முதுமை எனும் வியாதி. மருந்துகளை நீங்கள் தேடி எடுத்துக்கொள்ளுங்கள், ஏனெனில் எல்லாம் வல்ல அல்லாஹ் எந்த ஒரு நோய்க்கும் அதற்கான மருந்தை ஏற்படுத்தி வைக்காமல் இல்லை. ஆனால் ஒரே ஒரு வியாதியை தவிர, அதுதான் முதுமை எனும் வியாதி என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கும் அதிகமான குழந்தை செல்வங்களை பெற்றெடுப்பதற்கும் நமது இஸ்லாமிய ஷரியத் பிரிதொரு வழிமுறையை காட்டித் தருகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணை மணமுடித்துக் கொள்ளும் அனுமதி இஸ்லாத்தில் இருக்கிறது. ஆனால் அதற்கு தகுந்த உடல் வலிமையும் பொருளாதார வசதியும் தமது எல்லா மனைவிகளிடமும் நீதமாக நடந்து கொள்ளும் தன்மையும் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இது குறித்து கூறுகிறான், ஃபன்கிஹூ மா தாப லகும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபா ஃபைன் கிஃப்தும் அல்லா தஅதிலு ஃபவாஹிதா. பெண்களில் உங்களுக்கு விருப்பமானவர்களை இரண்டு இரண்டாகவோ மும்மூன்றாகவோ நான்கு நான்காகவோ நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். அவ்வாறு பலரை திருமணம் செய்தால் அப்போது அவர்களுக்கிடையில் நீங்கள் நீதமாகவே நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நீதமாக நடக்க முடியாதென பயந்தால் ஒரு பெண்ணை மட்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இதன் மூலம் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியும். தலைமுறைகள் தொடர்ந்து நீடித்திருக்கும். இத்தகைய ஏற்பாடு மூலம் குழந்தை பாக்கியம் இல்லாத நமது பெண் பிள்ளைகள், சகோதரிகள், நமது உறவுக்கார பெண்களுக்கு வாழ்க்கை முழுவதும் தனிமையில் இருக்கும் பிரம்மச்சாரிய வாழ்விலிருந்து தீர்வு கிடைக்கிறது. அதாவது கணவரோடு சேர்ந்து வாழ்கிறார்கள். அதே சமயம் கணவருக்கு வேறொரு மனைவியின் மூலம் குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறது. குழந்தை பெற முடியாவிட்டாலும் கணவரோடு இவள் சேர்ந்து வாழ்வதால் மனைவிக்குரிய மரியாதை கண்டிப்பாக இருக்கிறது. எனவே இவளுக்கான சுயமரியாதையும் கண்ணியமும் சமூக அந்தஸ்தும் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். இரண்டாவது, மூன்றாவது அல்லது நான்காவது மனைவியாக இருந்தாலும் சமூகத்தில் இன்னாரின் மனைவி என்கிற கௌரவத்தோடு வாழ்கிறார்கள். குழந்தை பேறு இல்லாத ஒரே காரணத்தினால் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பெண் காலம் முழுவதும் தனிமரமாய் இருப்பதை விட, குழந்தை பேறு இல்லாத ஒரே காரணத்தினால் தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு பெண் காலம் முழுவதும் தனிமரமாய் இருப்பதை விட இத்தகைய ஏற்பாட்டின் மூலம் கணவரோடு சேர்ந்து சேர்ந்து வாழும் வாழ்ந்து காலம் முழுவதும் கௌரவமாக இருக்கலாம். எனவே உங்கள் நிலைமைகளை நன்கு கூர்ந்து கவனியுங்கள். உங்கள் குடும்பத்தை பெருக்குவதற்கான காரணிகளையும் வாய்ப்புகளையும் முன்னெடுத்துச் செல்லுங்கள். அதிகமான குழந்தை செல்வங்களை உருவாக்குங்கள். உங்கள் இறைவனுக்கும் உங்கள் நபிக்கும் உங்கள் தலைமைக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழுங்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, குடும்பத்தை பெருக்குவதும் அதிக குழந்தை செல்வங்களை பெறுவதும் இத்தேசத்திற்கு ஆற்ற வேண்டிய முக்கியமான பொறுப்பாகும். புதிய புதிய சவால்களை எதிர்கொள்வதற்கும் மகத்தான பல சாதனைகளை நிகழ்த்துவதற்கும் இந்நாட்டின் நிலையான தன்மைக்கும் தேசிய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கும் பக்கபலமாக நமது பிள்ளைகளே திகழ்வார்கள். எனவே இத்தகைய பொறுப்புணர்ச்சியை கொண்டிருப்பது இத்தேசத்தில் உள்ள ஒவ்வொரு வாலிப ஆண் மற்றும் பெண் மீது கடமையாகும். சமீப காலங்களில் குழந்தை பிறப்பு விகிதம் வெகுவாக குறைந்து வருகிறது. இது மனித குலத்தை எச்சரிக்கும் மாபெரும் ஆபத்திற்கான சமிங்கையாக இருக்கிறது. இது மனித குலத்தை எச்சரிக்கும் மாபெரும் ஆபத்திற்கான சமிங்கையாக இருக்கிறது. இது மக்கள் தொகை கட்டமைப்பிற்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. பொருளாதார வளர்ச்சியை பலவீனப்படுத்துகிறது. சமூகம் எதிர்கொள்ளும் சவால்களையும் சுகாதார நெருக்கடிகளையும் அதிகப்படுத்துகிறது. உலகளாவிய போட்டித்திறனை வெகுவாக குறைத்து விடுகிறது. மேலும் பல்வேறு வகையான வளர்ச்சி திட்டங்களை பெரிதும் பாதிக்கிறது. இத்தேசத்தின் நிறுவனர் காலம் சென்ற மாண்புமிகு அஷேக் ஜாயித் இப்னு சுல்தான் ஆலி நஹ்யான் அல்லாஹ் அன்னாரது ஒதுங்குமிடத்தை உயர்வானதாக ஆக்கி வைப்பானாக. அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள்: நமது சமூகத்தின் நிலைத்த தன்மையையும் நமது அடுத்த தலைமுறைகளின் தலை விதியையும் அச்சுறுத்தும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையை இந்த ஏற்றத்தாழ்வு பிரதிபலிக்கிறது. இந்த குறைபாட்டை நிவர்த்தி செய்வதற்கும் சரி செய்வதற்கும் அரசுடன் ஒத்துழைத்து முழு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்வது நம தமது தலையாய கடமை என்பதை ஒவ்வொரு குடிமகனும் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஷேக் ஜாயித் அன்னார் அவர்கள் கூறுகிறார்கள். இதற்கான விடிவுகளை தேடுவதற்காகவே இதற்கான விடிவுகளை தேடுவதற்காகவே நீதமான நமது தலைமை குடும்ப நல அமைச்சகம் என்கிற ஒரு புதிய அமைச்சகத்தை உருவாக்கியுள்ளது. குடும்ப பாரம்பரியங்களை மிக உறுதியாக கட்டமைப்பது, குழந்தை பிறப்பு விகிதத்தை அதிகரிப்பது, நிலையான மற்றும் சமச்சீரான சமூக வளர்ச்சியை உறுதிப்படுத்துவது உள்ளிட்ட பணி பணிகளை இந்த அமைச்சகம் பொறுப்புடன் நிறைவேற்றி வருகிறது. எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீங்கள் விரைந்து வாருங்கள். உங்கள் மார்க்கத்தின் இலக்குகளை நிறைவேற்ற ஒத்துழைப்பு கொடுங்கள். உங்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கும் நீங்கள் உறுதுணையாக இருங்கள். உங்கள் இறைவனுடைய மார்க்கத்தின் அறிவுரைகளில் உள்ள தொலைநோக்கு இலக்குகளை சிந்தித்து பாருங்கள். உங்கள் இறைவனுடைய மார்க்கத்தின் அறிவுரை அறிவுரைகளில் உள்ள தொலைநோக்கு இலக்குகளை சிந்தித்து பாருங்கள். பரிசுத்த நாயனாகிய அவன்தான் உங்களை பார்த்து நேரடியாக இப்படி கூறுகிறான்: وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம் வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضلاலம் முபீனா. அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஒன்றை கட்டளையிட்ட பின்னர் அது குறித்து வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கு நம்பிக்கையாளரான எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமையில்லை. இதில் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் எவரேனும் மாறு செய்தால் நிச்சயமாக அவர் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கிறார் என்று இறைவன் திருமறையில் எச்சரித்து கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் சலவாத் என்னும் இரேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு மாண்புமிகு ஷேக் கலிபா பின் ஜாயித் மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதகல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.